Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இருபத்தி நாலு வகையான கணக்கு. ஸோ இந்த கணக்கு இருபத்தி நாலு வகை அப்படிங்கிறது எதுக்குன்னா, ஸோ விவோ ஆஃபீஸில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நிறையா புக்கு இருக்கும். ஸோ அந்த புக்கில் என்னென்னா ஒரு இருபத்தி நாலு வகையான கணக்கு விவோ அண்ட் விவோ அசிஸ்டன்ட் எழுதுவாங்க. ஸோ அந்த கணக்கை பற்றின கொஷின் கண்டிப்பாக வந்து ஒரு கொஷின் எனக்கு கேட்டிருந்தாங்க, கணக்கு ரெண்டுனா என்னென்னு. ஸோ என் ப்ரீவியஸ் இதில் கணக்கு ஒன்று கேட்டிருந்தாங்க, என் நெக்ஸ்ட் பேட்சில் கணக்கு மூணு என்னென்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இருபத்தி நாலு கணக்கையும் இந்த வீடியோவில் பார்க்க முடியுமானா அது முடியாது. ஸோ இது நான் ரெண்டு பார்ட் மூணு பார்ட்டாக போடலான்ட்டு தான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ட் ஒன் நான் இப்போ ஏன் போடுறேன்னா, இது ஃபஸ்ட்டு பத்து கணக்கு என்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ நாளைக்கு எக்ஸாம் போகிற எல்லாருமே பார்த்துட்டு போங்க. ஸோ இதுக்கு முன்னாடி டாப் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது மாதிரி போட்டேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. அதே மாதிரி அந்த வீடியோவில் கணக்கை பற்றி போட்டிருந்தேன். ஸோ அதில் உள்ள டீட்டெயில்ஸோட இதில் உள்ள டீட்டெயில்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அந்த ஆன்சர் எழுதணுமா இந்த ஆன்சர் எழுதணுமானா இந்த ஆன்சரே எழுதுங்க. ஏன்னா இதோட சோர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து தான் இது எடுத்திருக்கிறேன். ஸோ அந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன், அதே மாதிரி நம்ம கவர்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது அதை பொறுத்து தான் இந்த வீடியோ இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். So moving to video, first கணக்கு ஒன்று. கணக்கு ஒன்று அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி நான் கீழே இங்கே ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வீடியோ வந்து பாஸ் போட்டு படிச்சுக்கோங்க ஒரு தடவை. இந்த கணக்கு ஒன்று எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா மாதாவரி சாகுபடி கணக்கு. ஸோ ஒரு சாகுபடி பண்ணுறாங்க இல்லையா, அந்த சாகுபடி பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு தேவை அப்படிங்கிறத விவோ வந்து பயிராய்வு செய்து, ஸோ எந்த மாதத்தில் சாகுபடி பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பணம் அதுக்கு, எவ்வளோ சாகுபடி பண்ணியிருக்காங்க, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு கணக்கு புக்கில் கணக்கு ஒன்றுக்கு கீழே எழுதுவாங்க. ஸோ அதான் கணக்கு ஒன்று என்னென்னா பயிராய்வு அப்படிங்கிறதான் main point. So main point எல்லாமே நான் க்ரீன் கலரில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலை, நான் சொல்கிறது நீங்கள் கேட்கணும்னு அவசியம் இல்லை. வீடியோ ஒன்று ஒன்றா பார்த்துட்டு பாஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கிட்டாலே போதும். ஸோ கணக்கு ரெண்டு என்னென்னா அடங்கல் கணக்கு. ஸோ அடங்கல்னால் என்ன நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அடங்கல் வந்து என்னென்னா விவோ ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து அடங்கல்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதில் என்னென்னலாம் இருக்குன்னா உங்களோட விவசாய நிலை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ கணக்கு ரெண்டு எப்போ எதுலேருந்து எது வரைக்கும்னா ஏப்ரல்லேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், புலன் உட்பிரிவு. ஸோ புலன் எண் அதோட உட்பிரிவு உட்பட அனைத்து விவரங்களையும் காட்டும் ஒரே அதிமுக்கியமான கிராம கணக்கு இதுதான். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு எவ்வளோ லேண்ட் உங்கள்கிட்ட இருக்குது, எவ்வளோ அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குங்கிறத மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ கணக்கு ரெண்டு ரொம்ப முக்கியம். எல்லா விவோ ஆஃபீஸ்லையுமே கணக்கு புக்கில் இது கணக்கு ரெண்டு இம்பார்ட்டண்டாக எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின் தான் எனக்கு கேட்டாங்க. இது ஒரு அடங்கல் கணக்கு. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்ததுனால இதையே நீங்கள் ஆன்சராக எழுதுங்க. ஸோ கணக்கு மூணு அப்படிங்கிறது என்னென்னா ஓகே, இது வந்து ஒரு நிலத்தில் ஏற்படுற மாறுதலை காட்டுற கணக்கு தான். ஸோ மாறுதலுங்கிறது என்னென்னா, ஸோ ஒரு லேண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேருந்தே அவங்க எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள். ஸோ அப்போலேருந்தே இப்போ வரைக்கும் ஒரு லேண்ட் ஒரு பேர்லேயே இருக்காது. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ என் என் லேண்டு என் பேரில் இருக்குன்னா, மேபி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது எங்கள் அப்பா பேரில் இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா பேரில் இருந்திருக்கும். ஸோ இல்லை நான் அந்த ரே லேண்டை வந்து விற்றுருக்கலாம் வேறு யார்கிட்டயாச்சும். ஸோ அப்போ அந்த லேண்டு வந்து விற்றது, ஸோ அந்த லேண்டில் நடைபெற்ற மாற்றம், இது எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டில் ஒரு இடத்துல எழுதி வச்சுருக்கணும் இல்லையா? அதுதான் கிராம கணக்கு எண் மூணு அப்படிங்கிறது. மூணுல என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா, பட்டா மாறுதல் கணக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஏன்னா இது பட்டா வந்து யார் பேர்லேருந்து யார் பேரில் மாறி இருக்கு, ஸோ லேண்டை விற்றுருக்காங்களா, பட்டா பேரில் என்னென்ன மாற்றம்லாம் நடந்திருக்கு, இது எல்லா டீட்டெயில்ஸுமே கணக்கு எண் மூணில் இருக்கும். ஸோ கணக்கு எண் நாலு கணக்கு எண் நாலு வந்து இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ கவர்மெண்ட்டில் இப்போது ஒரு வில்லேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ஊரில் வீட்டு வரி வாங்குவாங்க, தண்ணி வரி வாங்குவாங்க, கடையில் வச்சுருக்கவங்களுக்கு கடை வரி வாங்குவாங்க. அது இல்லாமல் நீங்கள் ரோட் டேக்ஸ் கட்டணும். ஸோ இந்த மாதிரி நிறையா வகையான டேக்ஸ் இருக்கும். இந்த டேக்ஸ் எல்லாமே என்னென்னா panchayat office like V O office collect பண்ணிவிட்டு அவங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அந்த டேக்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, அரசிறை கழிவு அப்படின்னு ஒன்று ஒரு வேர்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, இப்போ இந்த காசு எல்லாத்தையுமே இப்போ ஒரு இந்த காசு எல்லாமே ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்னா, ஸோ இந்த ஆயிரம் ரூபாயும் அப்படியே போய் நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் கொடுக்காம ஒரு ஆயிரம் ரூபாயில ஒரு நூறுரூபா நமக்குன்னு எடுத்து வச்சுப்பாங்க. அதுதான் டிடெக்ஷன். அந்த நூறுரூபாய் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா, ரெண்டு மேஜராக ரெண்டுத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோயில் நிலைய கோயில் இருக்கும். ஸோ நம்ம ஒரு கோயிலுக்குன்னு ஒரு வருமானம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஓகே, பட் எல்லா கோயிலுக்கும் வருமானம் இல்லையா? ஸோ கோயில், அப்புறம் வந்து தர்மசாலை நடத்துவாங்க. இல்லை வந்து சன்னியாசிகளுக்குன்னா ஸோ மேபி அதான் அந்த கோயிலில் அந்த ஃப்ரீயாக சாப்பாடு போடுற இடம், அந்த மாதிரி நிறையா நம்ம ஊரில் இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கெல்லாம் அந்த நூறுரூபாவை வந்து யூஸ் பண்ணி அந்த கோயிலில் வந்து சாப்பாடு போடுறதா இருக்கும். அந்த கோயிலோட மெயின்டெனன்ஸ்க்கு அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து நூறுரூபாய் எடுத்து அந்த நூறுரூபாவை எதுக்கு செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எழுதுறதுக்கு ஒரு இடம் வேணும்னா அதுதான் கிராம கணக்கு நாலு. ஸோ நாலுல என்னன்னா, உங்கள் பஞ்சாயத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு எவ்வளோ மொத்தமாக வருவாய் வந்திருக்கு, அந்த வருவாயில் நீங்கள் எவ்வளோ வந்து கிராமத்தில் உள்ள கோயிலுக்கு அண்ட் இதர இடத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எழுதி வச்சுப்பீங்க. ஸோ கிராம கணக்கெண் அஞ்சு. ஸோ இது வந்து மெயினாக எதுக்குன்னா நிலவரி தள்ளுபடி. ஸோ விவசாயிங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு மழை காலம், ஒரு இயற்கை பேரிடர். ஸோ இப்போ ரீசெண்டாக மெரி பெரிய பேரிடர் எங்கள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கஜா புயல். அப்போ டோட்டல் ஏரியாவுமே அங்கே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ தென்னை மரம் எல்லாமே விழுந்துட்டு, ஸோ அது ஒரு பெரிய இஷ்யூ. ஸோ அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் நிறைய இது பார்த்துருப்பீங்க. இந்த வருஷத்துக்கு வீட்டு வரி கட்ட வேணாம், இந்த வருஷத்துக்கு தண்ணி வரி கட்ட வேணாம், ஒரு லேண்டுன்னு வரப்போ விவசாய இடத்துக்கு நிலவரி கட்ட வேணாம் அப்படின்லாம் வந்து நியூஸில் வந்து சிஎம்ஆர் பிஎம் வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ். ஸோ இந்த ஒரு வருஷத்தில் புயல், மழை, இல்லை மேபி பஞ்சம், ரொம்ப மழை பெய்யாமல் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்னால எவ்வளோ நிலவரி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் இந்த கிராம கணக்கெண் அஞ்சு. ஸோ இந்த கணக்கெண் அஞ்சில் மூணு பிரிவு இருக்குது. ஸோ அது என்னென்ன பிரிவுங்கிறத நீங்கள் படித்து பார்த்தாலே புரியுற மாதிரி தான் இது இருக்கேன். ஸோ அதை ஒரு தடவை படிச்சுக்கோங்க. பட் மேஜராக இந்த இதுதான் நிலவரி தள்ளுபடிகளை காட்டும் வருடாந்திர பதிவேடு, அதுதான் மெயினு. இதை வந்து வஜா கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கணக்கெண் ஆறு. ஸோ இது ரொம்ப சிம்பிள். என்னென்னா வாட்டர் யூசேஜ் டேக்ஸ். ஸோ மெயினாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய நிலம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த விவசாய நிலத்துக்கு கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். ஸோ இந்த கணக்கெண் ஆறில் என்ன எழுதுவாங்கன்னா உங்களோட நிலத்தோட பரப்பு எவ்வளோ, அந்த பல பரப்புக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு ஏக்கர் இருக்குன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும். ஸோ அந்த ஒரு ஏக்கருக்கான தண்ணி கவர்மெண்ட் சைட்லேருந்து தானே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ரொவைட் பண்ணுறப்ப அதுக்கான டேக்ஸ், ஸோ அதோட டீட்டெயில்ஸ் தான் எவ்வளோ வாட்டர் டேக்ஸ் நீங்கள் கட்டணும், அதோட டீட்டெயில்ஸ் தான் கணக்கு எண் ஆறில் இருக்கும். ஸோ இங்கே வந்து தீர்வை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்த இதில் படித்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. தீர்வைனா ஒன்றுமே இல்லை, லேண்டு டேக்ஸை தான் தீர்வைன்னு சொல்கிறாங்க தமிழ். ஸோ கணக்கு எண் ஏழு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமானதுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு கிராமத்தில் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புறம்போக்கு இடம் கண்டிப்பாக இருக்கும். புறம்போக்கு இடம்னா அந்த இடம் வந்து ஒரு கிராமத்தில் மேஜராக எப்படி லேண்ட் பிரிப்பாங்கன்னா விவசாய நிலம், வீடு கட்ட நிலம், பேலன்ஸ் இருக்க எக்ஸ்ட்ரா இடத்த புறம்போக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு உரிமையாளர் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ புறம்போக்கு இடம்னு இருக்குன்னா அந்த புறம்போக்கு இடத்த சும்மா இருக்கா. ஸோ புறம்போக்கு இடம் இந்த கணக்கு மெயினாக எதுக்குன்னா புறம்போக்கு இடத்துக்கு தான். ஸோ ஒரு புறம்போக்கு இடம் இந்த வருஷம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான். அந்த இடம் சும்மா தான் இருக்கா. ஸோ அந்த இடத்துல யாராச்சும் ஏதாச்சும் ஒரு வீடு கட்டியிருக்காங்க, இல்லை ஒரு கடை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணி அந்த இடத்துக்கான டேக்ஸ் வாங்குறது தான் இது மெயினாக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா யார் எப்படி அந்த இடத்த பயன்படுத்துகிறாங்க, எவ்வளோ பரப்பளவை பயன்படுத்துகிறாங்க, அதிலிருந்து அரசுக்கு எவ்வளோ வருமானம் வருது, ஸோ அந்த வருவாயோட ஸோ அந்த இடத்துலேருந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அதோட வரி என்னென்ன, அடிஷ்னல் சார்ஜஸ் என்னென்ன, ஸோ இது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணுறது தான் கணக்கெண் ஏழு அப்படிங்கிறது. ஸோ கணக்கெண் எட்டு பார்த்தீங்கன்னா எட்டுலேயே எயிட் ஏ எயிட் பின்றது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ கோர் கான்செப்ட் இதுதான். ஓகே, அரசு ஆதாரங்கள் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா, இப்போது ஒரு ஊருன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குளம், ஆறு, மேபி கிணறு, தண்ணி மேலேருந்து வந்து தண்ணி ப்ரொவைட் பண்ணுவாங்க, டேப் திறந்தா தண்ணி வரும். ஸோ இது எல்லாமே இருக்கும். இந்த இடத்த மெயின்டைன் பண்ணுறது யாருன்னா கவர்மெண்ட் தான். ஸோ நம்ம போய் மெயின்டைன் பண்ண போகிறது இல்லை. ஸோ ஒரு குளம், நீர், ஆறு, ஸோ ஒரு குளம் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு ஆறு எடுத்துட்டீங்க, மேபி ஒரு காமனான ஒரு போர் செட்டே போட்டு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துலேருந்து தண்ணி எடுத்து நீங்கள் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கான வரி நீங்கள் கட்டணும். ஸோ ஒரு குளத்துலேருந்து ஒரு தண்ணி எடுக்கிறீங்கன்னா அதுக்கான வரி நீங்கள் கட்டணும். ஸோ அந்த வரி என்ன, எவ்வளோ டீட்டெயில்ஸ், எவ்வளோ தண்ணி எடுத்திருக்காங்க, யார்கிட்டேருந்து எவ்வளோ வரி வாங்கியிருக்கோம், அந்த டீட்டெயில்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் அந்த கணக்கு எண் எட்டு. ஸோ இங்கே டீட்டெயிலாக போட்டிருப்பேன் பாருங்கள். கால்வாய், அணை, ஆறு, பஞ்சாயத்து டேங்க், அரசு குளம் போன்ற அரசு வசதி மூலம் நீர் கிடைக்கும் அனைத்து நிலம் நிலங்களை கொடுத்துள்ள கட்டணங்கள், வரிகள், தீர்வைகள் ஆகியவற்றை ஒரு ஆண்டு முழுவதும் சேர்த்து எழுதுறது தான் இந்த கணக்கு எண் எட்டு. ஸோ கணக்கு எண் ஒம்பது. ஸோ ஒம்பது தான் ஒம்பது ஏன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஒரு புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற வரியை and land tax and water tax ரெண்டையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேருந்து இந்த சட்டம் இருக்குது. ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களே, இப்போ land tax and water tax increase பண்ணியிருக்காங்களா, அதனால எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத எழுதுறது தான் இந்த கணக்கு எண் ஒம்பது. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இங்கே கீழே கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் படித்து பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஸோ இங்கே பாருங்கள், இவற்றின் வருவாய் எவ்வளோ கிடைத்தது என்பதை பதிவு செய்யும் அதிகாரப்பூர்வ கணக்கு தான் கணக்கெண் ஒம்பது. ஸோ கணக்கெண் பத்து. கணக்கெண் பத்தில் வந்து ரெண்டு பார்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் பார்ட் நான் ஃபஸ்ட்டு கணக்கெண் பத்துனா என்னன்னு சொல்லிடுறேன். கணக்கெண் பத்தில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் பார்ட் என்னென்னா ஒரு பட்டா பேஸ்டு டீட்டெயில்ஸ். ஸோ அது வந்து அந்த இடம் என்ன, நஞ்சையா புஞ்சையா, ஸோ அந்த இடத்துல லேண்ட் டேக்ஸ் எவ்வளோ, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து கணக்கெண் பத்தில் மெயின்டைன் பண்ணுவாங்க. இது வந்து அஞ்சு ஆண்டுக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ எப்படி எலெக்ஷன் ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் நடக்குதோ அது ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் இந்த கணக்கு எண் பத்துங்கிற பேஜில் அந்த பதிவேட்டில் விவோ ஆர் விவோ அசிஸ்டன்ட் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ பார்ட் ஒன் என்னென்னா, இது வந்து பேசிக்காக அப்படி சொல்கிறேன்னா ஒரு பட்டா மாதிரி தான். ஸோ இங்கே ப்ளூ கலரில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த இது வந்து ஒரு பட்டா பேஸ்டு ஸ்கீம். பட்டானா என்னென்னா உங்கள் இடத்துக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த நம்பர் வந்து அந்த கணக்கெண் பத்தில் இருக்கும். அந்த இடத்துல என்ன நிலம் இருக்குது, என்ன நிலம் இந்த சென்ஸ் நஞ்சையா புஞ்சையா, தண்ணி எப்படி பாய்ச்சுறாங்க, என்ன விவசாயம் பண்ணுறாங்க, கடல போட்டிருக்காங்களா, சோளம் போட்டிருக்காங்களா, இல்லை மரம் தென்னை மரம் இல்லை அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் போட்டிருக்காங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறது தான் கணக்கு பத்தில் பிரிவு ஒன். ஸோ பிரிவு ஒன் என்னென்னா வேறு எந்த டீட்டெயில்ஸுமே இருக்காது. அந்த இடத்தோட பட்டா எண் என்ன, அது நஞ்சையா புஞ்சையா, அது என்ன நீர்ப்பாசனம், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும். பிரிவு ரெண்டு என்னென்னா டேக்ஸ் பேஸ்டு டீட்டெயில்ஸ். ஸோ பிரிவு ஒன்று என்னென்னா ஒன்லி இடத்தோட டீட்டெயில்ஸ். ஸோ இப்போ அந்த இடத்துலேருந்து என்ன வருமானம் வருது, ஸோ ஒரு தண்ணி போகுதுன்னா அந்த தண்ணிக்கு வருமானம் கட்டுறாங்களா, அந்த லேண்டுக்கு லேண்ட் டேக்ஸ் கட்டுவாங்க. ஸோ மேபி கரண்ட் யூஸ் பண்ணால் கரண்ட்டுக்கு ஏதாச்சும் டேக்ஸ் கட்டுறாங்களா, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பத்தில் பிரிவு ரெண்டில் இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், நில பரி பரப்பு, தீர்வை தள்ளுபடிகள்னால் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு மழை காலத்தில் ஒரு லேண்ட் டேக்ஸ் வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா, ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்கும். நஞ்சை புஞ்சைக்கு ஏதாச்சும் டேக்ஸ் கட்டுறாங்களா, இல்லை அதான் போர் செட் போட்டாங்கன்னா போர் செட்டுக்கு டேக்ஸ் கட்டுறாங்களா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த கணக்கு எண் பத்தில் பிரிவு டூவில் இருக்கும். ஆ யா thanks for வாட்சிங். ஆக்சுவலி பார்ட் டூ வந்து நான் இன்னைக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்து கணக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த பத்தையுமே வந்து இவ்வளோ பாயிண்ட்டுமே படித்து உங்களால் அதை ஞாபகம் வச்சுட்டு எக்ஸாமில் எழுத முடியும்னா கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பேப்பர் இருந்தால் எழுதிக்கோங்க, இல்லை நான் சொன்னதுலேயே ஒரு ஹைலைட் மாதிரி ஏதாச்சும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஜஸ்ட் கணக்கு ஒன்று அப்படின்னா என்னென்னா நீங்கள் சொல்லணும். இப்போ கணக்கு பத்து அப்படின்னா பத்தில் ரெண்டு பிரிவு இருக்குது. ஃபஸ்ட்டு பிரிவு என்னென்னா பட்டா எண், அந்த இது இடத்தோட பேர் யாரில் இருக்குது, அந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் இருக்கும். பிரிவு ரெண்டில் என்னென்னா அது என்ன நஞ்ச இடமா புஞ்ச இடமா, ஸோ அந்த இடத்துக்கு உள்ள வரி லேண்ட் டேக்ஸ் என்ன, வாட்டர் டேக்ஸ் என்ன, ஸோ மேபி ரோடு வழியாக போகிறாங்கன்னா ரோட் டேக்ஸ் என்ன, அந்த டீட்டெயில் டேக்ஸ் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நீங்களே எழுதுறது தான். ஸோ இதில் கோர் கான்செப்ட் என்னென்னா, நம்ம யாருமே போய் ஆல்ரெடி விவோ ஆஃபீஸில் விவோ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணல, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ ஒரு எக்ஸாமுக்கு நம்ம படிச்சுட்டு போகிறோம், அந்த கணக்கை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத தான் பார்ப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை படித்து கீவேர்ட்ஸ் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞாபகம் வச்சுட்டு போய் எழுதுங்க. ஸோ நான் ஏன் இந்த ஃபஸ்ட்டு பத்து இது போட்டேன்னா, ஆக்சுவலி இருபத்தி நாலுமே வந்து தெரிஞ்சிருக்கணுங்கிறது அவசியம் இல்லை, ஒரு பத்தாச்சும் தெரிஞ்சிருக்காங்கிறது. இப்போ இன்னைக்கு நடந்த எக்ஸாம் கூட காலையில் எங்களுக்கு இப்போ ஃபஸ்ட் பேட்ச் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு வந்து முடிஞ்சிட்டு ஃபோன் பண்ணாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ எங்கள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில். ஸோ அவங்களுக்குமே இந்த கணக்கெண் பத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒரு கொஷின்ஸ் தான் மாற்றி மாற்றி கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதை பத்தை மெயினாக படிச்சுக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோ போகிறப்ப நான் சொல்கிறேன், அதை வேணும்னா ஒரு தடவை சும்மா பார்த்துட்டு போங்க. ஸோ thanks for வாட்சிங். Have a great day. Bye bye.